இந்த மாநாடு அறிவிப்புக்கான அந்த தேதி வந்து பாத்தீங்கன்னா மக்களுக்கு ஏற்ற ஒரு தேதி அமைஞ்சிருக்கா? அப்ப விஜய் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சுய சிந்தனையில எந்த ஒரு விஷயமும் செயல்படுத்தல, எல்லாமே புஷி ஆனந்தோட பேச்சை கிட்ட தான் நடக்குதுன்னு.
bussy anand அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா ரியல் எஸ்டேட் பிசினஸ், அடக்குமுறை ஒடுக்குமுறை நிறைய அதை பத்தி நம்ம இப்ப பேச வேண்டாம். மாநாடு இருபத்தி ஏழாம் தேதி நடக்குது. வேலையை தூக்கி போட்டுட்டு வாங்கன்னா bussy anand என்ன வேலை கொடுப்பாரு? புஸ்ஸி ஆனந்துக்கு என்ன வேலை தெரியும்? கட்ட பஞ்சாயத்து தெரியும். அந்த கட்ட பஞ்சாயத்து வேலையை கொடுப்பாரா?
bussy anand பண்ண இந்த ஒரு தவறான வார்த்தைக்காக விஜயேல நீங்க குற்றச்சாட்டு வைக்கிற மாதிரி இருக்கா?
நீங்க முன்னாடி வரைக்கும் நீங்க டிவிகேன்னு டைப் பண்ணீங்கன்னா தமிழக வாழ்வுரிமை கட்சி தான் வரும். இப்ப டிவிகே அப்படின்னு வரும்பொழுது ஒருவேளை விஜய்க்கு நீங்க வந்து திட்டமிடல் இல்லையா அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நிச்சயமாவே திட்டமிடல் இல்லை. விஜய் மட்டும் தமிழனா? அப்ப மத்தவரு மத்த கட்சிக்காரங்க அரசியல்வாதிகள்லாம் தமிழர்களே கிடையாது.
இல்ல, சீமான் அவர்களும் அந்த வார்த்தைகளை பயன்படுத்தினாரு. ஆனா அங்க இந்த அளவுக்கு குற்றச்சாட்டு போகுது.
சீமான் முன்னாடி விஜய் எப்பவுமே ஜூனியர் தான். முதலமைச்சர் அம்மையார் அவர்களே சட்டமன்றத்துல வந்து ஏ உட்காரு அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டார். அந்த கட்சி வந்து விஜய்க்கு இருக்கா? இப்ப நீங்க பாருங்க, பேசுறோம்ல, இந்த மாநாட்டுல என்னென்ன அசம்பாவிதங்கள் நடக்க போகுது, என்னென்ன பிரச்சனைகள் வருது. ஒரு லெட்டர் பேடல அல்லது ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு பதிவை போட்டு போயிட்டீங்கன்னா அப்ப கேட்கறவன் கேன போயிடா, அது ஓட்டா போட்டுருவோம் முடியும் எப்படிங்க? ஆனா இந்த ரசிகர்களுடைய ஓட்டு நாளைக்கு ஓட்டா மாறுமா, அவங்க எல்லாம் ஓட்டு போடுவாங்க அப்படின்னா அது ஒரு கொஸ்டின்.
Cinemazda நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிறது தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைமை கழக பேச்சாளர் அவர்கள் திரு குணாஜி அவர்கள் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. வணக்கம்.
வணக்கம்
ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியால ரொம்பவே பரவலாக பேசப்பட்டு இருக்கிற விஷயம் என்ன அப்படின்னா புஷி ஆனந்தோட அந்த ஒரு பேச்சு தான். அதை பத்தி நம்ம தொடர்ந்து பேசுறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் இன்னைக்கு மாநாடு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழாம் தேதி அறிவிச்சிருக்காரு. இந்த மாநாடு அறிவிப்புக்கான அந்த தேதி வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு ஏற்ற ஒரு தேதி அமைஞ்சிருக்கா, இல்ல இது வந்து பாத்தீங்கன்னா மக்களுக்கு சாதகமான ஒரு மாநாடாக அமையறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா, இல்ல விஜய்க்கு சாதகமான ஒரு மாநாடாக அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
Cinemazda நேயர்களுக்கு வணக்கம். இந்த நிகழ்ச்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு குறளோட ஆரம்பிச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். சொல்லுதல் யாருக்கும் எளிய அறியவாம், ஆனால் சொல்லிய வண்ணம் செய்யலாம். இந்த குறளோட பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சொல்றது எல்லாருக்கும் ஈஸியா சொல்லிடுவாங்க, நான் அதை பண்ணிடுவேன் இதை பண்ணிடுவேன் அப்படின்னு. ஆனா அந்த காரியத்தை சிறப்பா சொன்னது மாதிரி முடிச்சாங்களா அப்படின்னா நிறைய இடங்கள்ல நிறைய வேலைகள்ல நம்ம கோட்டை விட்டுறது தான் கூடுமான வரைக்கும் அதுதான் செயல்பட்டு இருக்கு. இப்போ நீங்க கேட்ட மாதிரி தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாநாடு தேதி பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழாம் தேதி. இந்த இருபத்தி ஏழாம் தேதி அதை தொடர்ச்சியா நாலு நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா தீபாவளி பண்டிகை. இப்போ விக்கிரவாண்டியில வைக்கிறாங்க. இப்போ சராசரியா சென்னையில இருந்து, அதாவது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டங்களிலிருந்தும் பெரும்பான்மையான மக்கள் இங்க சென்னையில வசிக்கிறாங்க. ஸோ ஒவ்வொருத்தவங்களும் தன் குடும்பத்தை உறவுகளை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஊருக்கு போற நேரம் ஒவ்வொரு தீபாவளியும் சந்தோஷமா போய் கொண்டாடணும் அப்படின்ற நினைக்கிற நேரத்துல இருபத்தி ஏழாம் தேதி வச்சாங்கன்னா சராசரியா சாதாரண மாசங்கள்லயே நீங்க கோயம்பேடுல இருந்து ஒரு ஓம்னி பஸ் புறப்பட்டுச்சுன்னா தாம்பரத்தை தாண்டறதுக்கு ரெண்டரை மணி நேரம் மூணு மணி நேரம் தோராயமா ஆகும்.
இப்படிப்பட்ட நேரத்துல இந்த இருபத்தி ஏழாம் தேதி வந்து எல்லாரும் ஊருக்கு போற ஒரு சூழல் இருக்கும் பொழுது இங்க இருந்து ஒவ்வொருத்தவங்களும் அவங்க அவ்வளவு தூரம் பயணம் பண்றது ரொம்ப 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 போக்குவரத்துக்கு இடைஞ்சலான ரொம்ப இக்கட்டான ஒரு சூழ்நிலை. அதர்வைஸ் இன்னொரு விஷயத்தை அதுல பாத்தீங்கன்னா, நார்மலா இப்ப மெட்ராஸ்ல இருந்து மதுரைக்கு ஒருத்தன் போறான் அல்லது மதுரையை தாண்டி தேனி கம்பம் அப்படி போகும்போது பாத்தீங்கன்னா டிக்கெட்டு எழுநூறு ரூபாய் எண்ணூறு ரூபாய் தான் இருக்கும் ஓம்னி பிரைவேட்ல. ஆனா தீபாவளி காலங்கள்ல அல்லது ரம்ஜான் கிறிஸ்துமஸ் இந்த ஃபெஸ்டிவல் டைம்ல பாத்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுல இருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு மூவாயிரம் வரைக்கும் இருக்கும். அப்ப இங்கிருந்து ஒரு மாநாடை வச்சுட்டாரு, நம்ம விஜய் வச்சுட்டாரு, நம்ம போய் பார்க்கணும், நம்ம தளபதியை பார்க்கணும், நம்ம தலைவர் வருங்கால முதலமைச்சரை பார்க்கணும்னு நினைக்கிற தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை இளைஞர்களும் போகணும்னு நினைக்கும் போது மிக மிக சிரமம். குறிப்பா எஸ்பெஷலி சென்னையில இருந்து இங்க போறாங்கன்னா ஒருத்தர் போறதுக்கு வந்து மூவாயிரம் ரூபாய், வர்றதுக்கு மூவாயிரம் ரூபாய், ஆறாயிரம் ரூபாய்க்கு மேல பொருள் செலவு பணச்செலவு ஆகுது. இதை தாண்டி மன உளைச்சல், இவ்வளவு நேரத்துல நம்ம குறிப்பிட்ட நேரத்துல போவோமா, இல்ல குறிப்பிட்ட நேரத்துல போக முடியாது அப்படின்னு. இன்னொன்னு பாத்தீங்கன்னா ஏற்கனவே இவருக்கு தேதி ஒண்ணு கொடுத்துருக்காங்க, அந்த தேதியை மாத்தி வைக்கிறார். என்னடா தமிழக வெற்றி கழகத்துல இங்க ப்ராப்பரான திட்டமிடல் இல்ல. ஏன்னா திட்டமிடல் இல்ல. இங்க வந்து அதை வழி நடத்துறதுக்கு இந்த bussy anand அப்படின்ற ஒரு நபரை வச்சுட்டு அவர் சொல்றதெல்லாம் வேத வாக்கா நினைக்கிறார் போல விஜய் அவர்கள். ஒரு செயல் செய்யறோம்னா அதை ஒரு குழு வச்சு ஒரு கமிட்டி மெம்பர்ஸ் இல்லைன்னா கட்சியில மூத்த உறுப்பினர்களை வச்சு இத்தனாம் தேதி நம்ம நடத்த போறோம், இதுல தொடர்ந்து வந்து தீபாவளி இருக்கு, இந்த தீபாவளினால ஏதாவது போக்குவரத்து இருக்கா அல்லது உறுப்பினர்கள் தொண்டர்கள் வருவதற்கான சூழல் இருக்கா, இன்னொரு பாதுகாப்பு இருக்கா, எல்லாத்தையும் கலந்து ஆலோசித்து அவர் பண்ணிருக்கணும். இதுவே ஒரு மிகப்பெரிய ஒரு, அதாவது முதல் மாநாட்டிலேயே தொண்டர்களுக்கு ரசிகர்களை வந்து ரொம்ப கட்டாயப்படுத்தி வற்புறுத்தி வர சொல்ற மாதிரியான ஒரு ஃபீல். என்னன்னா குறைஞ்சபட்சம் அவன் அப் அண்ட் டவுன் ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் தேவைப்படுது. ஆனா என்னன்னா இந்த சமூகம் இங்க படிச்சவன் சொன்னா யாரும் கேட்கறது இல்லை, ஆனா நடிச்சவன் சொன்னா கேட்கறான். அப்ப என் தலைமை மாநாடு நடத்திருக்கான், மாநாடு நடத்த போறான், என் தலைவன் முகத்தை எப்படியாவது பார்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஜய் அவர்கள் மேல இருக்கிற அந்த ஆர்வத்துல அந்த ரசிகர்கள்லாம் நிச்சயமா போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா தேதியை கொஞ்சம் மாத்தி வச்சிருந்தா இன்னும் கொஞ்சம் சிறப்பா இருந்திருக்கும்.
அப்ப விஜய் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சுய சிந்தனையில எந்த ஒரு விஷயமும் செயல்படுத்தல, எல்லாமே புஸ்ஸி ஆனந்தோட பேச்சை கிட்ட தான் நடக்குதுன்னு இருக்கா?
கண்டிப்பா. அதாவது என்னன்னா, ஒருத்தவங்க வந்து ரொம்ப அதிகமா பேசுறாங்க அல்லது ரொம்ப நேரம் பேசுறாங்க அப்படின்னா அவங்க அறிவாளியாகவும் அல்ல மௌனமா இருக்கிறாங்க, அவங்களுக்கு எந்த விஷயம் தெரியாம இல்ல, அவர் முட்டாளு அறிவில்லாதவங்க அப்படின்றத நினைக்க முடியாது. ஆஹ் இன்னொன்னு குறிப்பா விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் தீர்க்கமா சிந்திக்கக்கூடாது ஆள்தான். ஏன்னா மௌனம் வந்து உலகத்திலேயே ஆகச்சிறந்த மொழி வந்து மௌனம். இந்த மௌனம் வந்து ஒருத்தர் நம்மளை அவன் விஜய் தானே, ஓ அவன் ஒண்ணுமே செய்ய மாட்டேங்கிறான், பேச மாட்டேங்கிறான் அப்படின்னு கூட நம்ம பத்திரிகையாளர்களோ அல்லது வந்து சோசியல் மீடியாவில் இருக்க நெட்டிசன் கூட பேசுவாங்க. ஆனா அவர் வந்து இறங்கிட்டார், முடிவு பண்ணிட்டார். ஒரு அரசியல் சித்தாந்தத்தோட ஒரு புதிய நோக்கத்தோட இந்த சமுதாயத்துக்கு ஒரு புதிய அரசியலை நான் கொண்டு வருவேன், என்னால முடியும் அப்படின்னு நினைச்சு அவர் வந்து திட்டமிட்டு செய்யறாரு. ஆனா சில நேரங்கள்ல வல்லவனுக்கு புல்லு ஆயுதம் யானைக்கு அடி சொர்க்கம் அப்படின்ற மாதிரி சில நேரங்கள் திட்டமிடுதல்ல வந்து பெரிய பெரிய அறிவாளர்கள், பெரிய பெரிய ஐபிஎஸ் மாவட்ட ஆட்சியாளர் கூட ஒரு ஒரு திட்டமிடல் போது சில இடங்கள்ல அங்க சறுக்கல் விழுவது வழக்கம். அந்த வகையில இவர் திட்டமிட்டு எந்த ஒரு விஷயத்தையும் பண்றார் அப்படின்னு கேட்டா என்னை பொறுத்த வரைக்கும் இல்லை. அவர் கூட இருக்கிற வச்சுக்கிட்டு bussy anand, இந்த bussy anand முதல்ல யாருன்னா பாண்டிச்சேரியில ரெண்டாயிரத்தி ஆறாவது வருஷம், ஆமா ரெண்டாயிரத்தி ஆறுல எம்எல்ஏ இருந்தவர்.
ஒரு எம்எல்ஏவா இருந்தவர்.
எம்எல்ஏனா இப்ப நம்ம தமிழ்நாடு எடுத்துக்கிட்டீங்கன்னா எம்எல்ஏ சட்டமன்ற தொகுதி அப்படின்னா குறைந்தபட்சம் நாலு லட்சத்துல இருந்து அஞ்சு லட்சம் ஓட்டு வித்தியாசம் கொண்ட ஒரு பெரும் தொகுதியா தான் இருக்கும். ஆனா புதுச்சேரியை பொறுத்த வரைக்கும் ஒரு சின்ன மாநிலம், சின்ன மாநிலத்துல புசி அப்படின்றது ஒரு தெரு, ஒரு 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 ஏரியா. அந்த ஏரியாவில் ரெண்டாயிரத்தி ஆறுல எலெக்ஷன்ல நிற்கிறாரு. ஆஹ் அங்க மொத்த ஓட்டுகளே ஐயாயிரம் ஐயாயிரத்தி சில்லற ஓட்டு தான். ரெண்டாயிரத்தி ஐநூறு ஓட்டுகள் பெற்று எம்எல்ஏ ஆயிடுறாரு. அதுக்கப்புறம் அவருடைய மாமனார், அவருடைய மாமா எஸ்பி விஜயகுமார் அவருடைய நட்பு, விறகுக்கடை வச்சிருந்தவர் தான். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா ரியல் எஸ்டேட் பிசினஸ், அடக்குமுறை ஒடுக்குமுறை நிறைய, அதை பத்தி நம்ம இப்ப பேச வேண்டாம். அப்படிலாம் பண்ணி இன்னைக்கு சம்பாரிச்சு இப்படி வரும்பொழுது விஜய்க்கு ஒரு காலகட்டத்தில் ஒரு சின்ன பிரச்சனை படம் வெளியிடுவதில் நடக்குது. அதுக்கு வந்து bussy anand உள்ள இறங்கி உறுதுணையா இருந்து அந்த படி படத்தை வெளியே கொண்டு போறாரு. உடனே எஸ்சிஎஸ்சி சார் என்ன பண்றாரு, சரி நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு நம்பிக்கையான ஒரு நபர் கிடைச்சிருக்காரு அப்படி கொண்டு வந்து புதுச்சேரியினுடைய மாநிலத்தினுடைய விஜய் மக்கள் மன்றத்துல அவருக்கு ஒரு பொறுப்பு கொடுத்தாங்க. அதனுடைய நீட்சி தான் இன்னைக்கு வந்து தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாநில பொதுச் செயலாளர் அவர் இருக்கிறாரு. நீங்க கேட்ட கேள்வியை பார்த்தீங்கன்னா, ஒருவேளை விஜய்க்கு நீங்க வந்து திட்டமிடல் இல்லையா அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா, நிச்சயமாவே திட்டமிடல் இல்லை. ஏன் இல்லை அப்படின்னா, நூத்தி நாற்பத்தி ஆறுக்கும் மேற்ப மேற்பட்ட அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகள் இருக்கிறது. உதாரணமா ஏடிஎம்கே, டிஎம்கே, எம்டிஎம்கே, டிஎம்கே, அப்புறம் வந்துட்டு தமிழக வாழ்வுரிமை கட்சி, விடுதலை சிறுத்தை கட்சி, இப்படி பல்வேறு கட்சிகள் இருக்கு. ஒரு கட்சி ஆரம்பிக்கிறாங்க அப்படிங்கும்போது இதுக்கு முன்னாடி இந்த பேர்ல நாம வைக்க போற பேர்ல வேற கட்சிகள் இருக்கா அப்படின்றத அவங்க ஒரு சின்ன ஆய்வு பண்ணியிருக்கணும். அவங்க ஆய்வு பண்ணாட்டியும் கூட யூடியூப்ல நீங்க ரெகக்னைஸ்டு பார்ட்டிஸ் அப்படின்னு நீங்க டைப் பண்ணீங்கன்னா இருக்கக்கூடிய கட்சிகள் வருது. இப்ப தமிழ்ல வந்து தமிழக வெற்றி கழகம் இருக்கு. இப்ப வந்து தமிழக வாழ்வுரிமை கட்சி இருக்கு. அண்ணன் முத்தமிழர் வேல்முருகன் அவர்கள் இருக்கிறார். ஆனா ஆங்கிலத்துல நம்ம ஒரு ஒண்ணு டைப் பண்ணும்போது டிவிகே அப்படின்னு டைப் பண்ணுவோம். நீங்க முன்னாடி வரைக்கும் நீங்க டிவிகேன்னு டைப் பண்ணீங்கன்னா தமிழக வாழ்வுரிமை கட்சி தான் வரும். இப்ப டிவிகே அப்படின்னு வரும்பொழுது கன்ஃபியூஷன் ஆகுறாங்க, ரசிகர்களும் கன்ஃபியூஷன் ஆகுறாங்க, கட்சிக்காரர்களும் கன்ஃபியூஸ் ஆகுறாங்க. அப்ப நீ முதல் முதல்ல கட்சி ஆரம்பிக்கும் பொழுது கட்சியுடைய பேருன்றது மிக முக்கியமான ஒண்ணு. எப்படி ஒரு சினிமாவுக்கு ஒரு டைட்டில் எவ்வளவு பெரிய முக்கியமான ஒரு விஷயமோ அது மாதிரி ஒரு கட்சியினுடைய பேர் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம். ஸோ அங்கவே அவங்க கோட்டை வர்றாங்க, டிவிகே தமிழக ஆஹ் வாழ்வுரிமை கட்சி, டிவிகே அப்படிங்கும்போது தமிழக வெற்றி கழகம்னு வருது. தமிழ்ல வேணா மாறுபடுது, ஆனா மொத்தத்துல ஓவராலா நம்ம பார்க்கும்போது பாத்தீங்கன்னா அதுலயே அங்க பிழையை உண்டு பண்ணிடுறாங்க. அதுலயே அவங்க ஒரு தீர்மான தீர்க்கமான முடிவு விஜயால எடுக்க முடியல. ஏன்னா அவர் தான் பிரசிடென்ட் அவருடைய கட்சிக்கு. அப்ப இதை வந்து அந்த குழுவோடு சேர்ந்து அதை ஆராய்ச்சி பண்ணி நம்ம இந்த மாதிரி ஒரு பேர் வைக்க போறோம், இந்த பேர்ல வந்து ஏற்கனவே ஒரு கட்சி இருக்கா அப்படின்னா நாலு பேர் சொல்லியிருப்பாங்க, தமிழக வாழ்வுரிமை கட்சி இருக்கு, அதனுடைய தலைவர் முத்தமிழர் வேல்முருகன் சட்டமன்ற உறுப்பினர் அப்படின்னு இருக்கும். சோ அதுவே தெரியாம ஒரு அடிப்படையில ஒரு கட்சியுடைய பெயரவே முதல்ல இக்கு பிரச்சனை, அதை விட்டுருங்க, அப்புறம் மாத்திக்கிட்டாங்க. ஆனா அதுவே ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கனால அப்ப இவரு ஒரு தீர்க்கமான முடிவு ஏதோ எடுத்தோம் கவுத்தோம், அரசியல் ஆசை, டக்குன்னு வந்து உள்ள சிஎம் ஆயிருவோம், எப்படி சிஎம் ஆயிருவோம், நம்மளை நம்பி ஒரு கோடி பேர் ரசிகர்கள் இருக்கான், இந்த ரசிகருடைய ஓட்டெல்லாம் நாளைக்கு ஓட்டா மாறுமா அப்படின்னா ஒரு கேள்விக்குறி இருக்கு. என்ன ஒண்ணு அவருக்கு வந்து திட்டமிடல். ஒரு இன்னொரு விஷயம் அவரை பாராட்ட வேண்டிய விஷயம் என்னன்னா,
இல்லை, அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு கேள்வி, இந்த ரசிகர்களோட எண்ணிக்கை வந்து பாத்தீங்கன்னா நாளைக்கு ஓட்டா விழுமான்ற கேள்வி எல்லாரும் முன்வைக்கிறீங்க. எம்ஜிஆர் அவர்களுக்கும் அவரோட ரசிகர்களுக்கு தான் அதிகமான ஓட்டு.
ஓட்டு வங்கியா மாறுனுச்சு.
அதாவது அன்னைக்கு இருந்த ஐயா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இருக்கும் போது இருந்த அரசியல் களம் வேறு, அண்ணா ஐயா அவர்கள் இருக்கும் போது இருந்த அரசியல் களம் வேறு.
சரி, ஓகே, விஜயகாந்த் எடுத்துக்கோங்க, விஜயகாந்த் எடுத்துக்கோங்க.
அதான் விஜயகாந்த் தாங்க. விஜயகாந்தனுடைய கோட்பாடு கொள்கை அவர் சினிமாவில் இருந்து ஆஹ் எம்ஜிஆருடைய அவருடைய கொள்கைகளையும் அவருடைய பயணத்தையும் எடுத்துக்கிட்டு அவர் மாதிரியே சில விஷயங்களை பண்ணி நடிகர் சங்கத்துல தலைவராக இருக்கும்போது அங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சுமூகமா சேர்த்து ஏதாவது ஒரு முக்கியமா காவிரி நீர் பிரச்சனை, இலங்கை தமிழர்கள் பிரச்சனைக்கெல்லாம் வந்து மாநாடு ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்தி தன் மனசுல பட்டதை தைரியமா சொல்லி போட்டிக்கு போட்டியா நின்று, ஏன் முதலமைச்சர் அம்மையார் அவர்களே சட்டமன்றத்துல வந்து ஒரு விஷயம் பேசும்பொழுது நாக்க துருத்தி ஏ உட்காரு அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டார். அந்த ஒரு கட்ஸ் இருக்குல்ல, அந்த கட்ஸ் வந்து விஜய்க்கு இருக்கா அப்படின்னு கேட்டா நான் இல்லைன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா இன்னைக்கு வந்து விஜய் ஆரம்பிச்ச கட்சி ஆரம்பிச்சதுக்கு பின்னாடி எவ்வளவோ பிரச்சனைகள் எவ்வளவோ நிகழ்வுகள் நடக்குது. என்னைக்காவது ஒரு நாள் இளைய தளபதி விஜய் அவர்கள் ஒரு பத்திரிகையாளர்களை சந்தித்து இதுக்கு குரல் கொடுத்திருக்கிறாரா, இல்ல ஒரு அவருடைய ரசிகர்களை வைத்து ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கிறாரா, போராட்டம் நடத்தியிருக்கிறாரா என்று பார்த்தால் ஒண்ணுமே கிடையாதுங்க. ஒரு எக்ஸ்தலத்துல ஒரு பதிவு போட்டா அது போயிட முடியுமா? நீங்க சொன்னீங்க விஜயகாந்துக்கு அவ்வளவு ரசிகர்கள். விஜயகாந்த் வந்து இன்னைக்கு அவருடைய மண்டபத்தை வந்து அவர் கோயிலா தரிசிக்கிட்டு இருக்காங்க, கேப்டன் கேப்டன் அப்படின்னு சொல்லி. ஏன்னா அவர் அந்த மாதிரியான விஷயங்களை செய்து மக்களை உருவாக்கி ரசிகர்களை உருவாக்கி அதை வாக்கா மாத்தினாரு. ஆனால் இன்னைக்கு இருக்கிற அரசியல் களம் என்பது வேறு. இன்னைக்கு இருக்க இளைஞர்கள் ஓ விஜய் ஒரு நடிகனா தான் பாக்குறாங்க. நடிகை சரி அவரை நம்பி இருக்கிறாரு, எதுக்கு அவர் வந்து இத்தனை வருஷத்துக்கு முன்னாடி வந்து எந்த விதமான உதவிகளும் நலத்திட்டங்களும் செய்யாம திடீர்னு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இருந்து பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு படிச்ச மாணவர்கள் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில இருந்து வர வச்சு அவரால் முடிஞ்ச உதவியை செய்யறாருன்னா, அந்த குடும்பத்துல ஒரு பொண்ணு இப்ப டென்த் படிக்கிறாங்கன்னா இவர் தேர்தலை சந்திக்கும் போது பதினெட்டு பத்தொன்பது வயசு ஆகும், அது ஓட்டா மாறுது. அந்த பொண்ணோட ஓட்டு மட்டும் இல்லாம அவங்க அப்பா அம்மாவோட ஓட்டு மாறுது, அவங்களோட சொந்த பந்த ஓட்டு மாறுது. அப்படி இதெல்லாம் சேர்த்து பார்த்தோம்னா நம்மளுக்கு ஒரு நல்ல வாக்கு வந்துடும், நம்ம முதலமைச்சர் ஆயிரும் அப்படின்ற எல்லோருக்கும் ஆசை இருக்கு. எல்லாரும் டெமோக்ரஸி கண்ட்ரி, யார் வேணாலும் எலெக்ஷன் நிக்கலாம், யார் வேணாலும் முதலமைச்சர் ஆக்கலாம். ஆனால் ஓட்டு போடுகிறவர்கள் முடிவு முடிவு செஞ்சாத்த நீ முதலமைச்சரா நான் முதலமைச்சரா அப்படின்னு சொல்லி டிக்ளேர் பண்ண முடியும். அந்த வகையில ரசிகர்களை மட்டுமே வைத்துக் கொண்டு இவர் முதல்வராவேன் நான் முதல்வர் ஆயிருவேன் அப்படின்னு சொல்றது வந்து அறியாமையின் உச்சம். மேபி என்ன வேணாலும் நடக்கலாம், அரசியலை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு என்ன வேணாலும் நடக்கலாம். ஆனா இந்த ரசிகர்களுடைய ஓட்டு நாளைக்கு ஓட்டா மாறுமா, அவங்க எல்லாம் ஓட்டு போடுவாங்க அப்படின்னா அது ஒரு கொஸ்டின் மார்க் தான்.
இப்ப நீங்க சொல்றீங்க விஜய் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிறந்த ஒரு பேச்சாளர் இல்ல, அவர் வந்து பாத்தீங்கன்னா மக்களுக்காக எந்த ஒரு குரலும் மீடியா முன்னாடி கொடுக்கல அப்படின்ற ஒரு விஷயத்தை பதிவு பண்றீங்க. நீங்க அண்ணா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிறந்த பேச்சாளர், ஒரு சிறந்த அரசியல் தலைவர். அதுவே காமராஜர் அவர்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவர் வந்து அந்த அளவுக்கு அண்ணா மாதிரியான ஒரு பேச்சு திறமைகள் கிடையாது. ஆனா அவரோட செயல்பாடுகள் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப தீர்க்கமாகவும் ரொம்ப தெளிவாகவும் இருக்கும். ஏன் அந்த வகையில காமராஜர் மாதிரி ஏன் விஜய் அவர்களை சிந்திக்க மாட்டேங்கிறீங்க? அதுக்கான காரணம் ஏன்? ஒருவேளை வந்து பாத்தீங்கன்னா விஜய் அவர்கள் ஜெயிச்சிருவாருன்ற ஒரு பயமா, இல்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு நடிகன் மறுபடியும் வந்து அரசியல் களம் காணணுமா, இல்ல அவன் தலைவர் தலைவனாக வரணும் வரணுமா அப்படின்ற ஒரு தயக்கமா, என்ன என்ன விஷயம்?
இங்க வந்து நடிகர் தலைவரானா அப்படின்றதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஒரு நல்ல ஆட்சியாளன், ஒரு நல்ல மனிதன் இந்த அரசியலை பொதுமக்களுக்கு சமூக விழிப்புணர்வோடு, சமூக நீதியோடு, சமூக சித்தாந்தத்தோடு எடுத்துட்டு போய் நடக்கக்கூடியவர் தான் அரசியல். யார் வேணாலும் வரலாம். நீங்க சொன்ன மாதிரி அண்ணா ஒரு ஆகச்சிறந்த பேச்சாளர், சிந்தனையாளர். அப்பவே எம்ஏ படித்த பட்டதாரி அவர்கள். அவருக்கு பேச்சு திறமை இருக்கு, அவர் வந்து ஆட்சியை சிறப்பாக செஞ்சாரு. ஆனா காமராஜர் அவர்கள் வந்து படிப்புல கம்மி. ஆனா அவருடைய செயல்பாடுகள் எல்லாம் பெரிய பெரிய திட்டங்கள். அதாவது சத்துணவு கூடத்துல இருந்து நிறைய அரசு பள்ளிக்கூடங்களை கட்டி கொடுத்தது அவர் தான். ஆஹ் இன்னைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய மிக மிக முக்கியமான ஆஹ் ஏரிகள் எல்லாம் அவர் தான், அணைகள் எல்லாம் கட்டி கொடுத்தவர் அவர் தான். ஆனா அவர் படிப்பறிவு இல்லை, ஆனா படிக்கல. ஆனால் பொது உடைமை, பொது உடைமை சித்தாந்தம், அது இந்த அரசியல் வழிநடத்துகிற ஆற்றலும் அறிவும் அவருக்கு அதிகமாக இருந்தனால அவர் ஆட்சியை நம்ம பொற்கால ஆட்சின்னு சொல்றோம். ஏன் அவங்கள அவரை காமராஜர் ஐயா மாதிரி ஏன் விஜயால பண்ண முடியாதா அப்படின்னு கேக்குறீங்க. நான் பண்ண முடியுமா முடியாதான்னு சொல்லல. ஆனா ஒரு கட்சி ஆரம்பிச்சீங்கன்னா முதல்ல கட்சியோட கொள்கை என்ன, கட்சியோட கோட்பாடு என்ன, மாநாடு.
அதற்காக தானே இந்த மாநாடு.
அப்ப என்ன பண்றாரு இவர் ஆரம்பத்துல மேல ஒரு லெட்டர் பண்ணல பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படின்னு போட்டுட்டா, அன்னை சீமான் அன்னை கூட பிறப்புக்கும் எல்லா உயிரும்னு போட்டிருக்காங்க. இந்த ஒரு எழுத்து மட்டும், இந்த வரி மட்டுமே உன்னுடைய அரசியல் அடையாளத்தை அங்கீகரிக்காது. இப்ப நீங்க சொல்றீங்க மாநாடு இருக்கு, சரி மாநாட்டுல பாப்போமே, மாநாட்டுல என்ன கொள்கை வைக்கிறாரு, என்ன கோட்பாடு, என்ன சித்தாந்தம் அவரை வழி நடத்துறாரு அப்படின்னு பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எலெக்ஷன்ல அவர் தனிச்சு கணக்காடுறாரா இல்ல கூட்டணியோட இருக்கிறாருன்றதை பொறுத்திருந்து பார்ப்போம். இதனால எங்களுக்கு என்ன, விஜய் அரசுக்கு வந்ததுனால தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கோ இல்ல திமுகவோ அதிமுகவோ ஏதாவது பிரச்சனை வருமா? சீமான் எதுவும் கிடையாது. என்ன ஒண்ணு, குறைஞ்சபட்சம் ஒரு முப்பது லட்சம் நாற்பது லட்சம் ஐம்பது லட்சம் ஓட்ட வேணா பிரிப்பாரு. காரணம், இந்த ரசிகர்கள் வந்து நம்ம தலைவர் நிற்கிறாருன்னு சொல்லி ஒவ்வொரு தொகுதியிலையும் ஒரு பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் ஐம்பதாயிரம் டோட்டலா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒருவேளை அவர் தனிச்சு களம் கண்டார்னா தோராயமா ஒரு ஐம்பது லட்சம் வாக்குகளை வேணா வாங்கலாமே ஒழிய ஒரு எம்எல்ஏ கூட வாய்ப்பே கிடையாது. ஏன்னா சட்டமன்றம்னா ஏதோ வார்டு கவுன்சிலரு சேர்ல அப்படி தூக்கி அப்படி ஓரமா வைக்கிறது கிடையாது. சட்டமன்றம் ஒரு அரசியல் என்பது மிக நுட்பமான அரசியல். அரசியல் என்பது தொலைநோக்கு பார்வை இருக்கணும். ஒருவேளை அவர் அமைதியா இருக்கிறாரு, இவருக்கு பண்ண தெரியாதா அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஒருவேளை என்ன வேணாலும் நடக்கலாம். ஆனால் ஒரு சட்டமன்றத்துக்கு செலவு பண்ணணுமா தோராயமா உங்களுக்கு இருபத்தஞ்சு கோடி ரூபாய் இல்லாம ஒரு சட்டமன்றத்தை வென்று எடுக்க முடியாது. அதுதான் நிதர்சனமான உண்மை. பணம் செலவு பண்ணுவாரா விஜய்?
அவருக்கு அவர்கிட்ட இருக்கிற இல்லாத ஒரு பணமா இல்லை ஏன் அவர் செலவு பண்ண மாட்டாரா? ஏன்னா அவர் இவ்வளவு தீர்க்கமா வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் கட்சி களம் காண்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு அந்த சிந்தனை இருக்காதா? ஏன் இந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களே சிந்தனையே இல்லாம செயல்படுறாருன்ற மாதிரி நீங்க எல்லாம் ப்ரொஜெக்ட் பண்றீங்கன்றதா எனக்கு புரியல. ஏன்னா இப்ப கிட்டத்தட்ட எல்லா அரசியல்வாதிகளுமே வந்து பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களுக்கு ஒரு சரியான சிந்தனை இல்லை, சரியான ஒரு அறிவு இல்லை, சரியான ஒரு தொலைநோக்கு பார்வை இல்லை இப்படின்ற விஷயத்தை தான் பதிவு பண்றீங்க தவிர ஏன் அவரால் அவர்கிட்ட இல்லாத பணமா? இப்ப இருநூறு கோடி ரூபாய் வருமானத்தை விட்டுட்டு தானே வர்றாரு. அந்த இருநூறு கோடி ரூபாய் சம்பாதிச்ச பணம் எங்க போயிருக்கும்? இதையே அரசியல் களத்துல பயன்படுத்த மாட்டாருன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அதாவது அவர்கிட்ட இருநூத்தி ஐம்பது கோடி இருக்கு, ரெண்டு லட்சம் கோடி கூட இருந்துட்டு போட்டோம், அது பிரச்சனை இல்லை. இன்னைக்கு விஜய் டிவியில தம்பி கேபி பாலான்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அவருடைய வருமானம் ஒரு நிகழ்ச்சி போனால் ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் கிடைக்கும். ஆனா தன்னுடைய வரவுக்கு மீறி இந்த மக்களுக்கு, இந்த சமூக மக்களுக்கு யாரெல்லாம் உதவின்னு கேட்டு போறாங்களோ அள்ளி அள்ளி கொடுக்குறாரு. இன்னைக்கு ஆஹ் விஜய் அப்படி பண்ணியிருக்கிறாரா? இல்லை யாருக்கு என்ன பண்ணியிருக்கிறாரு? இல்லை நீட்டு தேர்வுல அனிதா இருந்தாங்க, வீட்டுல போய் பார்ப்பாரு. எவனாவது ரசிகர்கள் வந்து பைக்ல ஆக்சிடென்ட் ஆயிட்டா மேல பால் ஊத்துறேன்னு கீழே ஊத்துறா வீட்டுல போய் பார்ப்பாரு. யாருக்கு என்ன பண்ணியிருக்கிறாரு? எதுவுமே இது வரைக்கும் எதுவுமே பண்ணலையே, எதுவுமே பண்ணலையே.
அவங்களுக்குலாம் எதுவும் பண்ணலன்னு நினைக்கிறீங்க?
சரிங்க, பணம் காசை இல்லைங்க, ஒரு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இல்ல ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் வேணாம்.
ஒருவேளை வந்து பாத்தீங்கன்னா பண்றதை வந்து வெளிப்படையா ஒரு மீடியா மூலியமாகவோ இல்ல பத்திரிகை மூலியமாகவோ
இங்க பணம் பிரதானம் இல்லைங்க. நீ பணத்தை வந்து ஏழை எளிய மக்களுக்கு கொடு, கொடுக்காம போ, அது உன்னுடைய தனிப்பட்ட உரிமை. அதை யாரும் அதை கொடுக்கறது மனம் மனம் வந்து மனம் உவந்து அவங்களா கொடுக்கணும். இப்ப தம்பி கே பி பாலா கொடுக்குறான்னா அவரே மனம் வந்து கொடுக்குறாரு. நான் என்ன சொல்றேன்னா, உன்னுடைய கோட்பாடு என்ன, உன்னுடைய கொள்கை என்ன, நீ கட்சி ஆரம்பிக்க முன்னாடி நீ எந்தெந்த பிரச்சனைகளை நீ நீ வந்து களம் காண்டிருக்க, எந்தெந்த பிரச்சனை, காவேரி பிரச்சனை, வேங்கைவயல் பிரச்சனை, கள்ளக்குறிச்சியில ஸ்ரீமதி டெத்தானாங்க அந்த பிரச்சனை, டிஎஸ்பி விஷ்ணுபிரியா வந்து தற்கொலை பண்ணி செத்தாங்க அதுக்கு ஒரு அறிக்கை, இப்ப வந்து ஜிஎஸ்டி வரி இவ்வளவு இருக்கு, சென்ட்ரல் கவர்மெண்ட்ல ஏதாவது ஒரு அறிக்கை, ஏதாவது ஒரு ஸ்டேட்மெண்ட். இப்படிதான் ரஜினிகாந்த் ஐயா சொன்னாரு, கட்சி ஆரம்பிச்சாரு, என்ன ஆச்சு ரஜினிகாந்த், என்ன ஆச்சு?
இப்படி
வாஸ் அவுட். அவர்கிட்ட இல்லாத பணமா? விஜய் விட பன்மடங்கு கோடி அவர்கிட்ட இருக்கு. ஏன் ஐயா கமலஹாசன் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சாரு, இப்ப எங்க போயிட்டாரு? திமுக போய் இணைஞ்சிட்டாரு. மக்கள் நீதி மையம்னாரு, நான் தனிச்சுதான் இருப்பேனாரு. இங்க உங்க உங்க ஊழலும் லஞ்சமும் புரையோடி புடவை அதெல்லாம் நான் வந்து டார்ச் லைட் மூலமா வெளிச்சத்துக்கு கொண்டு வரேன்னு சொன்னாரு. எங்க போனாரு? ஏன்னா இது அவங்க நினைக்கிற அரசியல் இல்ல, இந்த அரசியல் வேற. இதுக்கு பணம் மட்டும்தான் இருக்கணும் இல்ல, தொலைநோக்கு பார்வை இருக்கணும், அது கூட கமாண்டிட்டி பவர் இருக்கணும், கெப்பாபிலிட்டி இருக்கணும், சிந்தனைகள் இருக்கணும், புத்தகங்கள் படிக்கணும், பழைய ஆட்களை எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்க எல்லாம் எடுத்து பார்க்கணும், கூட ஒரு நல்ல ஆளை வைக்கணும். bussy anand மட்டும் வச்சா சரியா போமா? இப்ப bussy anand வந்து நேற்று ஒரு காணொலி என்ன சொல்லியிருக்கிறாரு, ஒரு ஆபீஸ்ல நீங்க எல்லாம் வேலை பாக்குறீங்களா?
லீவ் போட்டு வாங்கன்ற மாதிரி
ஆஹ் இல்ல இல்ல நான் சொல்றேன், ஆபீஸ்ல வேலை பாக்குறவங்க எல்லாம் மாநாடு இருபத்தி ஏழாம் தேதி நடக்குது, உங்களுடைய சேர்மன்ட்ட போய் அல்லது ஹெச்ஓடிட்ட அல்லது அந்த ஓனர்கிட்ட போய் நீங்க எப்படி கேட்கணும்னா, ஐயா எங்க தலைவர் வந்து மாநாடு வச்சிருக்கிறாரு, எங்களுக்கு இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு ரெண்டு நாள் லீவு தரணும் அப்படின்னு நீங்க கேளுங்க. அவர் ஒரு வேளை லீவு நான் தரமாட்டேன், நீ இந்த தீபாவளி டயத்துல லீவு கட்டினா உனக்கு போனஸ் கிடையாது, அப்படியும் மீறி நீ போனேன்னா உன் வேலையே போயிடும் அப்படின்னா எனக்கு உனக்கு போனஸே வேணாம், நீங்க கொடுக்குற வேலையும் வேணாம், நான் எப்படியோ பொழைச்சுக்கிறேன், என் தலைவனை பார்க்கணும் அப்படின்னு சொல்றது எவ்வளவு அடிமுட்டாள்தனம். ஏங்க ஒரு இளைஞன் ஒரு வேலை அவனை நம்பி கமிட்மெண்ட்ஸ் இருக்கு, அவன் அப்பா அம்மா இருப்பாங்க, மனைவி பிள்ளைகள் இருப்பாங்க, அதுல ஒரு வருமானத்தை ஈட்டிட்டு இருக்கான், வேலையை தூக்கி போட்டுட்டு வாங்கன்னா bussy anand என்ன வேலை கொடுப்பாரு? bussy ஆனந்துக்கு என்ன வேலை தெரியும்? கட்ட பஞ்சாயத்து தெரியும், அந்த கட்ட பஞ்சாயத்து வேலையை கொடுப்பாரா? இதுதான் கட்சியோட அடிப்படையா? இப்ப தமிழக வாழ்வுரிமை கட்சி எடுத்துக்கோங்க, ஒரு மாநாடு நடத்துறோம் அப்படின்னா தலைவருடைய கோரிக்கை என்னன்னா, எல்லாரும் வாங்க, தயவு செய்து கடனை கடனை வாங்கிட்டு நீங்க வர வேண்டாம் ஒண்ணு. ரெண்டாவது, வரும்பொழுது ட்ரிங்க்ஸ் அடிச்சுட்டு குடி குடி குடிச்சிட்டு நீங்க மாநாட்டுக்கு வரக்கூடாது. மூணாவது, மாநாடு முடிஞ்ச உடனே மேடையிலே அவர் கொடுக்குற அறிக்கை, எல்லாரும் மெதுவா போகணும், பத்தமா பத்திரமா போகணும், உங்களை நம்பி உங்க குடும்பம் இருக்கு, வந்த அனைவருக்கும் நன்றி. இதே அண்ணன் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தொண்ணூறு திருமாவளவன் அவருடைய மாநாடு அப்படி நடக்கும்பொழுது இந்த மாதிரி தான் வலியுறுத்துறாங்க. இளைஞர்களை அரசியல் படுத்த வேண்டும், எம்பவர்மெண்ட், அதிகார பலம் வேணும், நீ ஆட்சிக்கு வா, நீ அரசியல் பண்ணு, விஜய் அவர்களே நீங்க தாராளமா பண்ணு, நீ வா வரக்கூடாதுன்னு சொல்றதுக்கு எனக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது. இது வந்து ஒரு ஜனநாயக நாடு, நீ யார் வேணாலும் தேர்தல் நிக்கலாம். ஆனால் bussy anand அவர்கள் தெரிஞ்சுதான் அதை பேசினாரா அப்படின்றது ரொம்ப வருத்தமா போச்சு. அதை இப்ப ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. அது எப்படி வேலையை தூக்கி போட்டுட்டு என் தலைவன் முகத்தை பார்க்கணும் அப்படின்னு சொல்றது. அப்ப இளைஞர்கள் என்ன நினைப்பான்? இந்த இளைஞர்களுக்கு புரிகிற ஆற்றல் கம்மியா இருக்கு. நம்ம தலைவரோட பொதுச்செயலாளர் சொல்லிட்டாரு, இந்த வேலையவே தூக்கி போட்டு போனோம்னா அவனை நம்பி இருக்கிற அந்த குடும்பம், அவனுடைய வருமானம், அந்த வேலை போச்சுன்னா அவன் இதை நம்பி ஒரு லோன் வாங்கியிருப்பான், ஒரு வீடு கட்டியிருப்பான், கடன் கட்ட வேண்டியது வரும், குடும்பத்துல கமிட்மெண்ட்ஸ் இருக்கு, பிள்ளைகளுக்கு ஃபீஸ் கட்டணும். அப்ப இந்த வேலையை தூக்கி போட்டுட்டு வேலையவே வேணாம்னு சொல்லிட்டு நீங்க தலைவருடைய மாநாட்டுக்கு கலந்துக்கின்றது இது என்ன மாதிரியான தத்துவம், இது என்ன மாதிரியான சித்தாந்தம்? அப்ப இவர் அன்பா சொல்றாரா இல்ல கட்டளை எடுக்கிறாரா? இல்ல
இல்ல, தலைமை கீழே நடக்கிற ஒரு சில தவறால வந்து பாத்தீங்கன்னா தலைமையே தவறு, தலைமையே வந்து பாத்தீங்கன்னா ஆட்சிக்கு வர்றது தவறுன்றது சொல்றது தப்பா
இல்ல நான் வந்து ஆட்சிக்கு வரக்கூடாது, நான் தவறுன்னு நான் சொல்லல.
இல்ல? இந்த இப்ப விஜய் அவர்களே நீங்க இப்ப புஸ்ஸி ஆனந்த் பண்ண இந்த ஒரு தவறான வார்த்தைக்காக விஜயேல நீங்க குற்றச்சாட்டு வைக்கிற மாதிரி இருக்கு.
ஆமாங்க, அவரும் அவரும் ஒன்னா தானங்க இருக்காங்க. சரி, இந்த மாதிரி ஒரு காணொலி கொடுக்க போறேன், இளைய தளபதியிட்ட போய் நான் ஒரு பேட்டி கொடுக்க போறேன், இதை பத்தி சொல்லிக்கலாமா, ஒரு டிஸ்கஸ் பண்ணு. இல்ல விஜய்கிட்ட டிஸ்கஸ் பண்ண வேண்டாம், உன் உன் கூட இருக்க உன்னை விட சீனியர் அல்லது உன் கூட அறிவார்ந்த பசங்க உன் கூட இருப்பாங்கல்ல, இந்த மாதிரி ஒரு நிகழ்வு பேச போறோம் அப்படின்னு கேட்டா என்ன சொல்லுவாங்க, அன்எக்ஸ்பெக்டடா நான் பேசிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது எப்படிங்க ஒருத்தன் ஒரு வேலையை விட்டுட்டு போனஸும் வேணான்னு சொல்லு, உன் வேலையும் வேணாம், நீ ரிசைன் பண்ணிட்டு போடா, அந்த வேலையே எனக்கு தேவையில்லை, நான் என் தலைவர் முகத்தை பார்க்க போறேன், மாநாட்டுக்கு வர சொல்லியிருக்காரு, நான் அப்படித்தான் போவேன் அப்படின்னா இந்த இளைஞர்களை சரியான பாதையில் அவர் வழிநடத்துறாரா இல்ல அவருடைய பேச்சு சரியான பாதையில் இருக்கிறதா நீங்களே பாருங்க. தவறான ஒரு பாதையை ஒரு குறுக்கு வழியை அவருக்கு உண்டு பண்ணி கொடுக்குது. எவ்வளவு பெரிய இஷ்யூ தெரியுமா அங்க நடக்கும்? சாதாரண ஒரு பத்து லட்சம் பேர் வர்றாங்கன்னா சாதாரண நம்ம மாநாடுன்னு சொல்லிடுவோம். அது எவ்வளவு ப்ரா புரோட்டோகால் இருக்கு, எவ்வளவு ப்ராசஸ் இருக்கு, அது ஒரு நீண்ட பயணம்ங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் வேற நடத்த போறாரு. இப்ப நீங்க பாருங்க, பேசுறோம்ல, இந்த மாநாட்டுல என்னென்ன அசம்பாவிதங்கள் நடக்க போகுது, என்னென்ன பிரச்சனைகள் வருது அப்படின்றது நமக்கு தெரியாது. இயற்கைக்கு தான் வெளிச்சம். எதுவும் நடக்கக்கூடாதுன்னு நான் வேண்டிக்கிறேன். தமிழக வெற்றி கழகத்தினுடைய அந்த மாநாடு சிறக்க நான் வாழ்த்துக்கள் கூட நான் தெரிவிச்சுக்கிறேன்.
இப்ப ரீசெண்டா ஒரு காணொலி வந்து பாத்தீங்கன்னா சோசியல் மீடியால ரொம்ப பெரிதளவுல பேசப்பட்டு இருக்கு. அதுல ஒரு பெண்மணி வந்து பாத்தீங்கன்னா புஸ்ஸி ஆனந்திட்ட குரல் கொடுக்குறாங்க, விஜய் மன்றத்தினால வந்து பாத்தீங்கன்னா என் குடும்பமே அழிஞ்சு போச்சு அப்படின்ற ஒரு விஷயத்த பதிவு பண்றாங்க. என் தம்பிக்கு ஏன் நீங்க வந்து பதவி தரல அப்படின்ற ஒரு கேள்வியை முன்வைக்கிறாங்க.
ஆமா, உண்மையிலே நான் புரியுது நீங்க கேட்கறது.
இந்த காணொலியை பார்க்கும்போது எப்படி
உண்மையிலே எனக்கு ஒரு பெருத்த வேதனையை தந்துச்சு. என்னன்னா, ஒரு தாய் அவன் அந்த மன்றத்துல இருந்து மன்றம் கட்சியாகி இப்ப விஜய் அவர்கள் பிறந்த நாளைக்கு ஒரு ஐம்பது பேருக்கு அன்னதானம் கொடுக்கணும்னா கூட அது எவ்வளவு செலவாகும், ஒரு போஸ்ட் அடிக்கணும். அந்த தாய் வந்து புஸ்ஸி ஆனந்த்கிட்ட கேட்கறாங்க, உங்களால என்னுடைய தம்பியோட வாழ்க்கையை நடுத்தருவுல நிக்கிறான், இதனால குடும்பம் பிரிஞ்சிருக்கலாம், பணம் நிறைய செலவு பண்ணி கடனா கூட இருக்கலாம். அப்ப இது ஏன் அங்க நடக்குது அப்படின்னா, ஆரம்ப காலத்துல உழைச்சவன் போஸ்ட் ஓட்டுனவே போஸ்ட் ஓட்டுனாதே பார்க்கணும். இங்கேயும் சாதி அடக்குமுறை, வளர்ச்சியினுடைய ஒடுக்குமுறை இங்க இருக்கு. ஏன்னா bussy anand யார் யார் நியமிச்சிருக்கிறாரோ அவங்க தான் அந்த வேலையை செய்யணும். ஒருவேளை கட்சிக்கு ஆரம்பத்துல இருந்து மன்றத்துல இருந்தே உழைச்சிருப்பான். இன்னைக்கு அந்த அம்மையார் வந்து அந்த காணொலியில சொல்லும் பொழுது பாத்தீங்கன்னா, இன்னைக்கு என் தம்பி நடுத்தருவுல நிக்கிறான்னு கண்ணீர் கலங்கி அழுகுறாங்க. அதை பார்க்கும்போது எவ்வளவு கஷ்டமா இருக்கு. ஒரு தலைவன் என்பவன் தன் தொண்டனை நேசிக்கணும், அவனுக்கு நேர்மையான முறையில, அவனுக்கு அறிவு கோட்பாடுல, அவனுக்கு நல்ல புதிய சித்தாந்தத்தை கத்துக் கொடுத்து இப்படி எல்லாம் இருக்கணும்னு சொல்லணுமே தவிர அவனை வந்து அப்ப அந்த நீங்களும் பாத்தீங்கன்னா அந்த வீடியோ அவங்க கண் கலங்கி நிக்கிறாங்கன்னா அப்ப என்ன நடந்திருக்கு, என்ன நடந்துச்சுன்னு நமக்கு தெரியல. ஆனா இன்னைக்கு உங்க கட்சியில வந்ததுல இருந்து என் தம்பி நடுத்தருவுல நிக்கிறான் அப்படின்னு சொல்லும்போது இதை பாக்குறவங்க என்ன சொல்லுவாங்க, எங்கேயோ ஒரு இடத்துல இப்படி ஒரு சம்பவம் நடக்குது, அதுக்காக விஜயவே குறை சொல்ல முடியுமா அப்படின்னு கூட கேட்கலாம், கமெண்ட்ல கூட போடுவாங்க. பரவாயில்ல, அவங்க என்ன கருத்து சொல்லுவாங்க சொல்லிட்டோம்.
விஜய் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா லெட்டர் பேட் மூலியமா வந்து பார்த்தீங்கன்னா நானும் ஒரு தமிழனாக வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் மக்களுக்கு ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். ஸோ என்னோட ரசிகர்களுக்கு என்னோட தொண்டர்களுக்கு வேண்டுகோள் வைக்கிறேன், நீங்க எல்லாருமே வந்து இந்த மாநாடை ரொம்ப சிறப்பாக வந்து நடத்தி தரும்படி வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு லெட்டர் பேட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காரு.
விஜய் மட்டும் தமிழனா? அப்ப மற்றவர் மற்ற கட்சிக்காரங்க அரசியல்வாதிகள்லாம் தமிழர்களே கிடையாது, இவர் மட்டும்தான் தமிழர், தமிழர் பற்று, தமிழர் உணவு இருக்கு, உணர்வு இருக்கு. அப்படி தமிழ் உணர்வு இருக்கிறவர் எதுக்கு தான் படத்துக்கு கோட்டுன்னு டைட்டில் வைக்கிறாரு? ஏன் வச்சாரு? இன்னைக்கு வந்து ஒரு லெட்டர் படலுக்கு என்ன ஏங்க ஆதாயம் ஆகணும், இதை ஓட்டை கன்வெர்ட்டா மாத்தணும், இங்க கூட்டம் பெரும் கூட்டம் திரளணும் அப்படின்றதுக்காக தமிழ்ன்றாரு. தமிழ் மக்களுக்காக, தமிழ் மொழிக்காக, அல்லது தமிழர்கள் பட்ட பிரச்சனைக்காக, குடும்ப குறிப்பா இலங்கை தமிழர்களுடைய மீனவர்கள் படுகொலை செய்யும் போது அப்ப எங்க போனார் விஜய்? அப்பயும் ஒரு தமிழன் தானே, அப்ப தமிழன் தானே. இப்ப எதுக்குமே நீ குரல் கொடுக்க மாட்ட, எந்த பிரச்சனைக்கும் நீ வரமாட்ட, எந்த பிரச்சனையும் கையாள மாட்ட. ஒரு லெட்டர் பேடல அல்லது ஒரு எக்ஸ்தலத்துல ஒரு பதிவை போட்டு போயிட்டீங்கன்னா அப்ப கேட்கறவன் கேன போயிடா, அது ஓட்டா போட்டுருவோம் முடியும். எப்படிங்க ஒரு ஒரு அரசியல் பயணம் இப்பதான் ஆரம்பிச்சிருக்கேன்னா நீங்க களத்துக்கு வாங்க, களத்துக்கு வந்து உங்களுடைய கோட்பாடுகளை சொல்லுங்க, உங்க தத்துவங்களை சொல்லுங்க, மாணவர்களுக்கு நல்ல திசைகளை வழிகாட்டுங்க. இந்த கட்சி இப்படி இருக்கு, தமிழக வெற்றி கழகம் இப்படி இருக்கு, இதனுடைய கோட்பாடு இது, இதுதான் இப்படி செய்யும், இது ஏடிஎம்கே டிஎம்கே மாதிரி மற்ற கட்சிகள் மாதிரி இருக்காது, எங்களுடைய கொள்கை வேறுன்னு நீ ஓப்பனா சொல்ல. நீ இப்ப வந்து தமிழன், நீங்க எல்லாரும் வந்து நான் ஆதரவு தட்டுறாரு. இந்த கூட்டத்தை காட்டினா ஒரு ஐம்பது லட்சம் பேர் வந்தாங்கன்னா ஒரு பெரிய மாசு இருக்கும். அப்ப விஜயை பார்த்து ஆளுங்கட்சி எதிர்கட்சி பயந்துருச்சு அப்படின்ற ஒரு மாய பிம்பையை வந்து கிரியேட் பண்றதுக்காக தமிழன் அப்படின்னு அவரு சொல்லிக்கிறாரு. ஏமா இவர் இப்பதான் தமிழனா இல்ல பிறக்கும் போதே தமிழனா அவரு? சொல்லுங்க.
இல்ல, பிறக்கும் போதே தமிழர் தான்.
ஆஹ் தமிழன் தான். அப்புறம் எப்படி இப்ப மட்டும் லெட்டர் பேட்ல ஒரு தமிழனாய் கேட்கிறேன் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம் ஆகுனா, மற்ற கட்சியில யாராவது வேற மாநிலத்துக்காரங்க இருந்தாங்கன்னா அவங்கள உள்குத்து குத்துற மாதிரி, அவங்க எல்லாம் வேற ஊர்ல இருந்து வந்தவங்க, தெலுங்கா இருப்பாங்க, வடநாட்டுக்காரனா இருப்பான். நான் இந்த பூர்வகுடி, நான் வந்து சென்னைக்காரன், நான் வந்து பச்சை தமிழன், அதனால நீங்க எனக்கு ஆதரவு தாங்க, பெருவாரியா உங்க பிள்ளைகளை அனுப்பி இந்த மாநாடை சிறப்பா நடத்தி கொடுங்க அப்படின்னாரு. இது வரைக்கும் முன்னாடி தமிழன் நீங்க என்னைக்காவது அவரை வந்து என்னைக்காவது எதுலையாவது பதிவு பண்ணியிருக்கிறாரா நான் தமிழன் தான் அப்படின்னு?
இல்ல, சீமான் அவர்களும் அந்த வார்த்தைகளை பயன்படுத்துறாரு. ஆனா அங்க இந்த அளவுக்கு குற்றச்சாட்டு போடல.
சீமான் வேறங்க. அவர் தமிழ் தேசிய அரசியலை, பிரபாகரனுடைய கொள்கைகளை, கோட்பாடுகளை கொண்டு வந்து இன்னைக்கு வந்து பத்து பதினோரு வருஷத்துல இன்னைக்கு முப்பது லட்சத்தி நாற்பது லட்சம் வாக்குகளை பெற்று ஒரு மாநில கட்சியா வந்திருக்கிறாரு. அவர் கூட போய் விஜய் ஒப்பிடுறீங்க, இது எப்படி? சீமான் பேசுற தமிழும் சீமானும் தமிழன் தான், விஜயும் தமிழனா, ரெண்டு பேரும் ஒண்ணுன்னு சொல்றீங்களா? சீமான் முன்னாடி விஜய் எப்பவுமே ஜூனியர் தான். நடிப்புல ஒரு பெரிய சீனியரா இருக்கலாம், அரசியல்ல, வயசுல, கொள்கையில, கோட்பாடுல, சித்தாந்தத்துல, போராட்ட களத்துல, பேச்சுல, எழுத்துல, எல்லாத்துலயும் சீமான் தான் பெஸ்ட். செகண்ட் செகண்ட் கூட கிடையாது, ஜூனியர் விஜய். அப்ப இவருக்கும் அவருக்கும் தமிழ் அப்படின்னு முடிச்சு போடுறீங்க நீங்க, அது எப்படி?
அப்ப தமிழன் இல்லைன்றீங்களா?
எங்க சீமான் தமிழன், விஜய் தமிழனாவே இருக்கட்டுங்க. திடீர்னு இப்ப ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து நீங்க சொன்ன மாதிரி அறிக்கை கொடுத்து இந்த மாநாட்டை சிறப்பிச்சு கொடுங்க, ஒரு பச்சை தமிழனா கேட்கிறேன்னா இது என்ன நியாயங்க? இப்ப இதுக்கு முன்னாடி நடந்த பிரச்சனைகள், இதுக்கு முன்னாடி கடந்து வந்த பயணம், எந்த வழியும் இல்லை, எந்த அவமானமும் இல்லை, எந்த போராட்டமும் இல்லை, எந்த வழக்கும் இல்லை. நடிகர் கேரளாவில் இருக்கிறாரு, நல்ல நடிகர், நான் அதை பத்தி எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
இல்ல, சீமான் அவர்கள் இயக்குனரா இருக்கும்போது கூட வந்து பாத்தீங்கன்னா அப்படிதானே அவரும் ஆரம்ப காலகட்ட பயணம் வந்து அப்படித்தானே இருந்திருக்கும்.
அவர் ஆரம்ப காலத்துல வந்து நீங்க சொன்ன மாதிரி விஜய் தமிழ் தான், தமிழ் தான்.
இயக்குனராக இருக்கும் போதே வந்து பாத்தீங்கன்னா எதிர்த்து நின்று குரல் கொடுத்தாரா?
ஆமா ஆமா, இயக்குனராக இருக்கும் போதும் அவர் வந்து தமிழ் தேசிய அரசியலோடு, தமிழ் தேசிய சித்தாந்தோடு, அவர் யாரோட புள்ள வளர்ப்பு, மணிவண்ணனோட வளர்ப்பு, மணிவண்ணனுடைய கோட்பாடுகளை கற்றுக்கொண்டு பிரபாகரனுடைய சிந்தனைகளை ஏற்றுக்கொண்டு அரசியல் களத்தில் அன்னைக்கும் சரி இன்னைக்கும் சரி தனிச்சு தமிழ் தேசிய அரசியல் பேசியிருக்கார் சீமான் அண்ணன். நீங்க அவரோட போய் விஜய் ஒப்புறது எந்த விதத்துல?
இப்ப விஜய் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ஏழு வந்து மாநாடு அறிவிச்சிருக்காரு. இந்த மாநாடு வந்து பாத்தீங்கன்னா விஜய்க்கான ஒரு மாநாடாக அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா, இல்ல மற்ற கட்சிக்கான ஒரு பதிலடியான ஒரு மாநாடாக அமையறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா?
இல்ல, விஜய் வந்து ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி ஆரம்பிச்சிருக்காரு. அவருடைய கொள்கைகளை கோட்பாடுகளை கொண்டு வரதுக்காக ஒரு முதல் மாநாடு நடத்துறாரு. இவர் நடத்துற இந்த மாநாடுனால மற்ற கட்சிகளுக்கு பதிலடி கொடுக்குற அளவுக்கு வந்து விஜய் அவர்கள் வந்து ஒரு புரட்சியாளர் கிடையாது, சேகுவரா கிடையாது, பிடல் காஸ்ட்ரோ கிடையாது. ஒரு கட்சியை ஆரம்பிச்சிருக்காரு, ஒரு நல்ல நடிகர், அவ்வளவுதான். அதனால வந்து இந்த மாநாட்டின் மூலமா அதிமுகவுக்கோ திமுகவுக்கோ அல்லது விடுதலை சிறுத்தைகளுக்கோ அல்லது தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கோ அல்லது மதிமுக மற்ற கட்சிகளுக்கோ ஏதாவது பதிலடி, பதிலடிக்கும் இதுக்கும் ஆஹ் சம்பந்தமே கிடையாது. அவரும் ஒரு மாநாடு நடத்த போறாரு, அவ்வளவுதான். நீங்க வந்து கேள்வியே வந்து முரண்பட்டு கேட்குறீங்க, மற்ற கட்சிக்கெல்லாம் பதிலடியா? ஏங்க, மற்ற கட்சியாளர்கள் அவங்களுடைய அனுபவம் வேறு, அவங்களுடைய கடந்து வந்த பயணங்கள் வேறு. ஒரு ஒரு நடிகர் இப்பதான் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு, ஒரு மாநாடு நடத்த போறாரு, அவ்வளவுதான். மாநாடு நல்லபடியா நடந்து முடிய தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.